Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, என் பாதத்தினை உன்னால் தொட முடிந்ததல்லவா? அதனை தொட்டு உள்ளே வந்த உனக்கு இன்று இரவுக்குள் ஒரு மாபெரும் அதிசயம் நடக்கப் போகின்றது. ஆம் தங்கமே, பலமுறை நீ என்னுடைய வார்த்தைகளை நம்பாமல் என்னை புறக்கணித்து விட்டு சென்றிருக்கின்றாய். நடக்கவா போகின்றது? அப்பா எப்பொழுதும் இவ்வாறு தான் கூறுகின்றார். ஆனால் ஒரு நல்லதும் வாழ்க்கையில் நடந்த பாடில்லை என்று கூறியிருக்கின்றாய். ஆனால் இன்று இதை நீ கேட்டால் நிச்சயம் மாபெரும் அதிசயத்தை நீ உன் வாழ்க்கையில் சந்திப்பாய். எவ்வளவு வருத்தப்படத்தக்க நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அதற்காக என் அன்பு பிள்ளையே நீ உடைந்து போகாதே. சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை உடைக்கிறது போல் தோன்றும். ஆனால் உண்மையில் அது உன்னை வடிவமைத்து கொண்டிருக்கின்றது. இன்று தாங்க முடியாத துன்பம் போல தோன்றும் இந்த நேரம் நாளை உன் வாழ்வில் புது புதிய அருளின் துவக்கமாக மாறும். நீ இப்பொழுது ஏன் எனக்கு இது நடந்தது என்று கேட்கலாம். ஆனால் நாளை நீயே இதற்காகத்தான் அந்த நிகழ்வு நடந்தது என்று உனக்குள் நீயே சூறி நன்றி கூறுவாய் என்னிடத்தில். ஒரு விதை மண்ணுக்குள் புதையாமல் மரமாக மாறாது போல உன்னுள் இருக்கும் ஒளி வெளிப்படவும் சில வேதனைகள் அவசியம். அந்த வேதனை உன்னை சிதைக்கவில்லை தங்கமே, அது உன்னை பிரகாசமாக்குகின்றது. நானே உன்னை வழி நடத்துகின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அவை இன்று உனக்கு புரியாவிட்டாலும் நாளை அது உன் நன்மைக்காக நடந்தது என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொள்வாய், புரிந்து கொள்வாய். என் மீது எப்பொழுதும் நம்பிக்கை குறையாமல் இருக்கட்டும். நான் உன்னை ஒரு நல்ல முடிவிற்காக சோதனைகள் வழியே நடத்துகின்றன. இந்த சோதனைகள் அத்தனையும் கூடிய விரைவில் மிக பெரிய சாதனையாக உன் வாழ்க்கையில் மாறப்போகின்றது. உன் விதியை மாற்றிவிட்டேன் என்பதற்கான அறிகுறி உன் விதி மாறும் பொழுது உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக மூடியிருந்த கதவுகள் திறக்கும். துன்பம் தூர போகும், நிம்மதி அருகில் வரும். முன்பு நடக்கவில்லை என்று நினைத்த காரியங்கள் திடீரென எளிதாக நிறைவேறும். உன்னுடைய மனம் அமைதியடையும். உன் முகம் ஒளிவிடும். உன் வாழ்வில் புதிய மனிதர்கள் நன்மையுடன் வருவார்கள். உன் உழைப்பிற்கு மதிப்பு கிடைக்கும். உன் வார்த்தைக்கு வலிமை வரும். பணமும் வாய்ப்புகளும் நெருங்கி வர தொடங்கும். நீயே உன்னை நம்பி எடுத்த முடிவுகள் அத்தனையும் வெற்றி தரும். இதுவே விதி மாறியதற்கான உண்மையான அறிகுறி.
அந்த மாற்றத்தின் ஒளியில் நான் இருக்கின்றேன். உன் அப்பா உனக்காக அந்த மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வரப்போகின்றேன். உன் வினை தீர்ந்ததற்கு இதுவே சாட்சி. நீ அதை முழுமையாக உணரப்போகின்றாய். உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் வார்த்தைகளால் கூறிய பொழுது நீ என்னை நம்பவில்லை. அதை செயல்களால் நான் நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். கூடிய விரைவில் உன் வாழ்க்கைக்கான போராட்டம் நீங்கி நீ மிகவும் சந்தோஷமாக நிம்மதியாக ஒரு மனம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசிர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. பல அதிசயங்கள் இனி உன் வாழ்வில் நடக்கும். கூடிய விரைவில் நீ திருச்செந்தூர் வந்து என்னை தரிசிப்பாய். அந்த வாய்ப்பை நான் உனக்கு தரப்போகின்றேன். இன்று இரவுக்குள்ளேயே உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும். அப்பொழுது நான் சொல்வதை நீயே உணர்ந்து கொள்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.